சேஷார்ஜிவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரிய பதாப்ஜபிருங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுத்தங்குணாப்திம் சம்பத்குமார குருவரியம் அஹம் பிரபத்யே. பிரஹ்லாத நாரத பராசர புண்டரீக வியாசாம்பரீஷ பீஷ்மதால்பியான்னே ருக்மாங்கதார்ஜுன வசிஷ்ட விபீஷணாதீன்னே புண்ணியானிமான் பரம பாகவதாம் ஸ்மராமி. பூதம் சரஸ்ச மகதாத்மஜபட்டநாத ஸ்ரீபக்தி சாரதவிசேகர யோகிவாகான்னே யோகிவாகான்னே பரகாலயதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குஷபரிம் பிரணதோஸ்மி நித்யம்.
தாங்கள்
வசுதேவசுதம் தேவம் கம்சிதாடூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வை பிரம்மநிதயே வாசிஷ்டாய நமோ நம. மைத்ரேயர் சொல்றார், விதுரர் கேட்கிறார். பிருத்து சக்கரவர்த்தியுடைய கதை, நாராயணாம்சம், அந்த அர்த்தி என் துணையில பிறந்த தாயார் அம்சம். ஸோ பிருத்து இன்னும் நாலஞ்சு அத்தியாயத்துக்குள்ளே எந்த மாதிரி எல்லாம் உபகாரம் பண்ணார் அந்த காலம் அவங்க இருந்த காலத்துக்குள்ளே என்று சொல்லி அப்புறம் அவர் மேலுக்கு போறார். இப்ப மைத்திரேய உவாச்சா, மைத்திரேயர் கதை சொல்றார், பாகவத கதையை சொல்றார். என்ன சொல்றார்? ஏவம் ச பகவான் வைன்யः க்யாபிதோ குணகர்ம பீதி சந்திராமாசரான் காமைஹ பிரதிபூஜ்யாபிநந்திச்சா. வந்திமாகதாளுக்கு இந்த மாதிரி என்ன மேலே புகழ வேண்டாம், நான் எக்கச்சி திப்புதான் எனக்கு பட்டாபிஷேகமாயிருக்கு, நீ கொண்டு போய் மேல உட்காந்து வச்சுட்டா, இன்னும் நிறைய காரியங்கள் இருக்கு அப்படின்னு அந்த வந்தி மாகராளுக்கு பிரசன்டேஷன் பண்ணாங்க. பிராமண பிரமுகான் வர்ணான்னே பக்தியான் அமாத்திய புரோதசகா பௌரான் ஜானவதான் ஸ்ரேணீஹி பிரகிருதீஹி சமபூஜயத். அவ ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி பிராமணர்களுக்கும் அநேக வருணத்தவர்களுக்கும் பக்தியர்களுக்கும் அமாத்தியர்களுக்கும் புரோகிதர்களுக்கும் பௌரித நபர்களுக்கும் அவ ஸ்ரேணிக்கு தகுந்தபடி பரிசெல்லாம் கொடுத்தார். பட்டாபிஷேகமான உடனே விதருவாச்சா, இவருக்கு கொஞ்சம் டவுட் கேட்கறது மத்தியத்துல என்ன, கஸ்மாத் ததார கோரூபம் தரித்ரி பகிரூபிணி எம் துரோக பிரதிஸ்தத்ரா கோவத்சோ தோகங்கிம் பிரகிருத்யா விஷமாதேவி கிருதா தேன சமாகதம் தஸ்ய மேத்யம் அயம் தேவகா கஸ்ய ஹேதோர்பாஹரத் சனத்குமாராத் பகவதோ பிரம்மன் பிரம்ம விருத்தமாத் லப்த்வா ஜானம் சவிஜானம் ஆதர்ஷித்தாங்கரிங்கிரக யச்சாஞ்சல கிருஷ்ணஸ்ய பவான் பகவத பிரபோ ஸ்தவசுஷ்டவ புண்ணியம் பூர்வதேகராஸ்ரயம் பக்தாய மேதரக்தாய தவ சாதோக்ஷஜஸ்ய ச வக்துமர்ஹசி யோ துஷ்யத் தைன்யரூபேண காம் இமாம். ஒரு அத்தியாயத்துக்குள்ளே பூமி தேவியே காவாய் பசுவாய் வந்தாள். அந்த பசுவை கறக்கிற மாதிரி அவன் இருக்கிறபடியான எல்லாம் தான் முழுங்கின பால் எல்லாம் கறந்தார். ஒவ்வொரு சசியத்திலையும் அந்த மாதிரி கறக்க சொன்னார் அப்படின்னு சொன்னீரே, இது என்ன கதை? கோ அந்த பூமிதாயி ஏன் குருவத்துல வந்தாள்? அதுக்கு கண் யாரு? என்ன தப்பு பண்ணா? அவனை சிக்ஷிக்கிறதுக்கு சரத்குமார் வந்து உபதேசம் பண்ண, என்ன உபதேசம் பண்ணார் சரத்குமாரர் இந்த சுவாமிக்கு? எட்டாவது கிருஷ்ணஸ்யா பகவான் பகவத் பிரபு, அந்த கண்ணனுடைய இன்னும் எது கதை இருக்கோ தவசுஷ்ட சப்புண்ணியம் உபதேசாஸ்ரயம் எழுந்தெல்லாம் எனக்கு மனசுக்கு ரொம்பவும் சந்தோஷமாயிருக்கு. பக்தாயா மே அது ரக்தாயா, பக்தனான அடியேனுக்கு இந்த விஷயத்தை அதற்கனானவனுக்கு தவச்சா அதோக்ஷஜஸ்யா எம்பெருமானுடைய பக்து மனசு துருஹ்யத்து தைன்யரூபேண தாமிமாம், தைன்யரூபத்தால் வந்த பூமியை மாடாக வந்த பூமியை கறந்தான் தன் நீரே, அதை பற்றி எனக்கு இன்னும் விஷயமாக சொல்ல வேண்டும் பிரார்த்திக்கிறார். அவர் சொல்றதுக்கு முன்னே ஒரு பிரச்சனை. சரி, சூதவாச்சா, சூதன் சொல்றார், சோதித்தோ விதரேணைனும் வாசுதேவ கதாம் பிரதி பரிசஸ்யதம் புரீதமனா மைத்திரேய பிரத்யபாஷதா. முத்திர சூத்திரம் வந்த சூதபராணிக்க நைமிஷாரண்யத்துக்குள்ளே சௌனக பகவான் நாத ரிஷிகளுக்கு சொல்லிட்டு இருக்கார். அவர் என்ன சொன்னார்? மைத்திரேய எப்படி சொன்னார் என்று சொல்றார். மைத்திரேய வாச்சா இந்த மாதிரி உத்தரம் கொடுத்தார். யதாபிஷிக்த பிருதரங்க விப்ரைஹி ஆமந்திரிதோ ஜனதயாச்ச பாலஹ பிரஜாநிதந்தே க்ஷிதிபிருஷ்ட ஏத்யா காமதேகா பதிமபியவோச்சன்.
சரி, ராஜாவுக்கு என்ன வேணும்? காப்பாத்தணும். பெருசா ஒரு மீட்டிங் போட்டான். யாரே? ஆல் இம்பார்ட்டன்ட் பீப்புள். எதுல? அந்த நகரத்துக்குள்ள என்ன இருக்கு ஒரு ப்ராப்ளம் சொல்லுங்கோ அப்படின்னு முதல்ல பட்டாபிஷேகம் ஆன உடனே யதாபிஷேக்த பிருதரங்க விப்ரைஹி ஆமந்திரிதோ ஜனதாயாஸ்ச பலாபாலஹா. ஜனங்களை காப்பாற்றுவனும் பிராமணர்கள் சேர்த்து ஒரு மீட்டிங் பண்ணார். பிரஜா நிரன்னே கிருதிபுரிட்டயேத்யா சுக்காமதேகா பரிமபியவோச்சன்னே. சுவாமி, நீர் ராஷ்டிரத்துக்கே பத்தி ராஷ்டிரபதி, எங்களுக்கு சாப்பாடு இல்லை, தூக்கம் இல்லை. சாப்பாடு இருந்தா தானே தூக்கம். சுக்ஷாமதேகாஹா, எங்களுக்கு பசியிலால வறண்டிருக்கும், நீர் தான் நம்ம காப்பாற்றணும். பூமியில் எது போட்டாலும் விளைச்சலே இல்லை, க்ஷாமம் வந்துட்டு இருக்கு, என்ன பண்றது? வயம் ராஜன் ஜாடரேணாபிதப்தா யதாக்னா கோட்டரஸ்தேன விருக்ஷாகா. நம்ம ஜடராக்னி எல்லாம் சுண்டி போயிருக்கு, சாப்பாடே இல்லையே. அதே எந்த மாதிரி அக்னியாலே அந்த விருட்சங்களும் உடந்து போயிருக்கு சம்பூர்ணமாக. தாமத்யஜாதாச்சரணம் சரண்யம் எஸ்ஸாதிதோ விருத்திகர பதிர்நகா. ராஷ்டிரபதி எங்களுக்கும் பதி ஆகினாலே அடியோங்கள் சரணடைகிறோம், அடைக்கலம் புகுந்தேனே, அப்படி அடைக்கலம் புகிறோம், நீத்தான் காப்பாற்ற வேணும். சஸ்ய சமிருத்தி இல்லை, சாப்பாடு இல்லை, ஆகாரம் இல்லை, க்ஷாமம் வந்துட்டு இருக்கு. அதுக்குதான் உண்மை அப்பாயிண்ட் பண்ணியிருந்தது. தாமத்யயாதா சரணம் பிரபச்சரண்யம் யசாரிதோ விருத்திகர பதிர்நக தன்னோ பவானி ஹிதுராஜயேன்னம் தாத்தவேன்னம் க்ஷுதார்த்திதானாம் நரதேவ தேவா. எங்களுக்கு சாப்பாடு முதல் போடணும்பா. எப்படி பூமி என்னும் வளர்ச்சியில் விளையிறது? யாவன்னனன் க்ஷாமக விருத்திதோர்ஜா வார்த்தாபதிஸ்துவம் கிலலோகபாலகா. எங்க மட்டும் நமக்கு விளைச்சல் வராதோ அங்கே மட்டும் தேவரீர் பிரயத்னப்பட்டு தெரிவிக்க வேண்டும். மைத்ரேயோவாஜா. சரி, கதை சொன்ன ருத்துஹு பிரஜானாம் கருணம் நிசிம்ம பரிதேவிதம் தீர்க்க தத்யௌ குருஷ்ரேஷ்டா நிமித்தம் சோன்மபத்தியதா. அவளுடைய கம்ப்ளைண்ட் கேட்டு ரொம்ப பேர் யோசனை பண்ணானா, இது எதனால் ஆயின்றிருக்கு? க்ஷாமம், ஒண்ணும் இல்லை, விளைச்சல் அப்படின்னு தபஸ் பண்ணான். இது வியவசிதா புத்வா பிரகிரீத சராசனகா சந்ததே விஷிகம் பூமிஹே யுத்தத்ரிவிரகாயதா.
திருவராந்த காலத்துக்குள்ளே ஈஸ்வரன் எந்த மாதிரி கண்டுபிடிச்சு திருவத்தையும் எடுத்தானோ அந்த மாதிரி வில் எடுத்திருந்தான். என்ன பண்றது, இந்த பூமியானது எது போட்டாலும் சாட்டுன்னு விடுறது, வளர்றதுக்கே விடுறது. பூமியில விதைச்ச மேல சஸ்யம் வந்தது தானே ஆகாரம் விடுறது. பூமியில மூழ்கி விடும் கடக் கடக் கடக்க. அதுக்கோசரம் யார் ஓ சரி இந்த பூமாத்தைக்கு சரியா புத்தி கல்விக்கணும்னு ஒரு எடுத்தான் இல்ல. சந்தரே விஷகம் பூமே குத்தஸ்திரிபரகாயதா பிரவேபமானா தரணி இஷாஞ்சோதாய் யுதஞ்சத்தம். கடகட நடுங்கிற பூமி தாயானவை. பிரவேபமானா தரணி இஷாம் யோதாயுதஞ்சத்தம். அவன் வில் எடுத்து வானத்தை விடுறதுக்கு வந்தப்போ என்ன பண்றா? கௌ சத்திய பாத் திரவத்பீதா மிருகீவ மிருகயுத்திருத்தா. அந்த சிம்மத்தை பார்த்தா மிருகமானது, மிருகம்னா மான் பயங்கர மாதிரி கை கால் தான் நடுங்கிச்சு கொண்டு என்ன சொல்றா? காமன்மதாவத் தத்வைன்ய குபிதோ திருநேக்ஷணகா. அவன் இந்த ஓடி வந்து குபிதா கருணேக்ஷணா, கோவித்தல சிவப்பான கண்ணவனுக்கு நிறைய போட்டா மலைச்சல் வந்ததானே சாப்பாடு, மலைச்சல் அதே சாப்பாடு விலையே வர்றது கூட போச்சு. அதனாலே சரந்தளி சந்தாயா எத்திர எத்திர பலாயத்தே சாதிஷோ திசிதோ தேவி ரோடசி சாந்தரம் தயோசோ. ஓடி போயிட்டான். இவன் துரத்துண்டு போனான். எந்தெந்த திக்கில் போறான் அந்த திக்கிலெல்லாம் பானம் பிடிச்சான். உடனே தாரம் தாவன் தீர்த்தர் பெத்திரீனம் ததனிஷா அனுத்தியதா யுத்தம் லோகே நாவிந்தரத்ராணம் வேண்யான் மிருத்யோரிவ பிரஜாகா. இவர்களெல்லாம் பார்த்து இது என்ன பண்றான் இவன் பார்த்துட்டே இருந்தாராம். தாவந்தி மொத்தத்தை ஒரு பக்கம் ஓடி போயிட்டா. தாவந்தி தத்தர தத்திரேனம் ததரிஷா அனுத்யூதாயுதாயுதம் லோகே நாவிந்திதா திராணம் வேண்யாம் மிருத்யோரிவ பிரஜாகா. வைன்யாம் வேனொரு புத்திரம் வைனம். அவன் துரத்திண்டு போறது, இவள் ஓடி போறது எல்லாரும் பார்த்தான். என்ன கதை? பூமி பூமி தேவி கோ ரூபத்துல வந்திருக்கா. லோகே நாவிந்திரத்ராணம் வேண்யாம் மிருத்யோரிவ பிரஜாகா பிரஸ்தாரதாத் நிவவிருத்தே ஹிருதயேன விதூயதா. எல்லாரும் பிரஸ்தாளா இது என்ன நடக்கிறதுன்னு பார்த்துட்டு இருக்கா. உவாச்சித மகாபாகம் தர்மஜாவன்னவத்சலா திராஹிமாம் அபி பூதானாம் பாலனே அவஸ்திதோ பவானே. எல்லாரையும் காப்பாற்றுப்பா, என்னையும் நீ காப்பாற்ற வேண்டும்.
சரணாகதி பண்றான் அவன்கிட்ட. சத்வம் ஜிகாம்சசே கஸ்மாத் தீனாம் அகிருத கில்பிஷாம். ஏன் எங்களை துரத்துனவரே, நான் என்ன தப்பு பண்ணேன்னு வந்து கேட்கிறான் நேரம். அகனிஷ்யத் கதம் யோஷாம் தர்மஜீர யோகத்தகா பிரகரந்தனமே ஸ்வீஷு பிரதாகஸ்வகந்தவகா. ஸ்திரீகளுக்குள்ளே இத்தனை கோபப்படக்கூடாது. அது எந்த மாதிரி ராமாயணத்துக்குள்ளே அந்த லட்சுமணர் தாரை கிட்ட போறப்போ தாரை அப்படியே ஓடி வந்துடுறான், தலை கீழ் பண்ணிட்டு. அப்போ ஓடி சொல்ற, நாங்க குரங்கு குரூப்புக்கு சேர்ந்துவா, நம்ம இத்தனை நாள் ஒன்றும் சௌக்கியமே பார்த்துருக்கில்லை, இப்பதான் பார்த்துருந்தாலும் படுத்திருக்கோம், நம்ம மேல போயிச்சு போகிறப்பா, நாங்கள் போயிடுறோம் அப்படின்றான். அந்த மாதிரி திராஹி மாம பூதானாம் பாலனே அவஸ்திதோ பவானே, நீ எங்களை காப்பாத்துறதுக்காக ராஜாவாயிருக்காய். சத்துவம் ஜிகாம் சே கஸ்மாத் தீனாம் அகிருத கில்பிஷான், நான் ஒன்றும் தப்பு பண்ணலையே, எனக்கு என்ன இந்த மாதிரி ஓடி வந்திருக்காய். அகனிஷ்யத் கதம் யோஷாம் தர்மகீர யோகதகா பிரகரந்தினமே ஸ்திரீஷு கிருதாகஸ்வபஜந்தவகா. ஸ்திரீகளை இந்த மாதிரி விரட்டக்கூடாது. கிமரத்ராஜன்னே கருணா வீரவத்சலாக, நீ கருணையை விடுத்தா போதுக்கிறவன், வீரர்களுக்கு அப்பாத்திரமவன் வாத்சல்யத்தாரே மாம் விபாட்யாஜலம் நாமம் எத்திர விஸ்வம் பிரதிஷ்டித்தம் ஆத்மானஞ்ச பிரஜாச்சே பிரஜாஷ்சேமாக கதமே பசிதாஸ்யசி. எங்களே இப்படி தண்ணீரை விடுற மாதிரி பண்ணிட்டு இருக்கியப்பா. அம்பசி கதம் தாஸ்யசி, ஓடி வந்து தண்ணீர் விளையாடு பண்ணிட்டியே. பிருதுர்வாச்சா வசுதே துவாம் வதிஷ்யாமி மச்சாசன பரான்முகீம். என்னுடைய சாசனத்தை நீ நடத்தல, ஒன்னு வெட்டுறேன். பாகம் பரிஹிஷி யாவிருந்தே நதனோ சிதனோ வசு. விதை போட்டா வளர்றதே இல்லை, நீயே சாப்பிடுறீங்க வரையே. யவசம் ஜக்தினுதினம் நைவதோப்தியௌதசம் பயகா. சொன்னால எதனா பால் வந்தது தானே கோ மாதிரி வந்திருக்கேன், நீயே சாப்பிடுற எல்லாத்தையும். தஸ்யாம் ஏவம் துஷ்டாயாம் தண்டோ நாத்திரம் நசசியத்தே. இந்த மாதிரி போட்டதுதான் நீயும் சாப்பிடுறதுனால ஒரு தண்டமே கதி. தண்டம் தசகுணம் பவேத் அப்படின்னு கடைசியில் அத்தையை படிக்கிறது.
துவங் கல்வோஷதி பீஜானி பிராக் சிருஷ்டானி ஸ்வயம் சுரகா. ஓஷதிகளையும் சஸ்யங்களையும் பீஜங்களையும் முதலே சிருஷ்டி பிரம்மாவால் சிருஷ்டி பண்ணிருந்தே நமும் ஆத்மருத்தானி மம மந்தரீஹி. மூடே மந்ததீ புத்தி குறைந்தவளே, நீ பெருமாள் பிரம்மா சிருஷ்டித்திருந்த செடியாகட்டும் நீயே முழுங்குடுறியம்மா. கல்லோஷதி பீஜானி, அந்த ஓஷதி பீஜங்கள் எல்லாம் பிராக் சிருஷ்டானி ஸ்வயம்புவா, முதலே பிரம்மாவால் சிருஷ்டிக்கிறது. நமுஞ்ச ஆத்மருத்தானி, நீ அது மேல் வளர்த்திக்கே விடுறது இல்லையா. மாமோஜாயமந்தரீஹி அமூஷாம் பரீதானாம் ஆர்த்தானாம் பரிதேவிதம். அதனால் விலையே இல்லாததுனாலே க்ஷாமம் வந்திருக்கு. க்ஷாமம் இருக்கிறதுனாலே என்னோட அப்ளிகேஷன் போட்டிருக்கா. நீ வந்து ஆகாரம் படறதுக்கு பண்ணணும். அமூஷாம் க்ஷுத்பரீதானாம் ஆர்த்தானாம் பரிதேவிதாம் சமயிஷ்யாமி பணை பின்னாயாஸ்தவ மேதசா. உன்னுடைய மேதஸாலே அவளை திருப்திப்படுத்தினேன், அவளை வெளில எடுக்கணும். என்ன வளர்த்துக்கு விடுறது இல்லையோ நீ? ஆபத்து. புமான் ஜோஷிரக்லீப ஆத்மசம்பாவனோ அதமஹ பூதேஷு நிருக்ரோஷோ கிருபாணாம் தத்ததோ அவதகா. இது ஸ்திரீயானாலும் லோகத்துக்கு அபகாரம் பண்ணிட்டு இருக்கிறதுனாலே வந்த கொன்ன எனக்கு ஒன்றும் ஸ்திரீ வர தோஷம் வரதில்லை. துவாம் ஸ்தப்தாம் துர்மதாம் நீத்வா மாயாகாம் திலசிஷ்யதீஹி ஆத்மயோக பலேனேவா தாரிஷ்யாம்யகம் பிரஜாகான பிரஜை காப்பாத்தனம். நீ ஸ்தப்தையாயிருக்கே துர்மதை கெட்ட மதத்தாலே மாயாகாம் திலசை சரைஹி ஆத்மயோக பலேனேவா உன்னுடைய ஆத்மபலத்தாலே உன்னை கண்ட்ரோல் பண்ணி நான் விளவர பண்றேன். ஏவும் மஞ்சுமையும் மூர்த்தி கோவிச்சுண்டிருந்த மாதிரி கிருத்தாந்தமும் விபிரத்தம். நான் கோபம் வந்துட்டு பழைய காலத்துக்கு கோபம் வர மாதிரி வந்து சொல்றான் இந்த மாதிரி. பிரணதா பிராஞ்சலி பிராகா மயி சஞ்சாரவே பருகு. சரி, கையெல்லாம் நடுங்கிருந்து கையை கூப்பிண்டு ஸ்தோத்திரம் பண்றா. தரா தரோவாச்சா பிருத்து மகர்ஷாவை ஸ்தோத்திரம் பண்றா. ஒரு எட்டு ஸ்லோகம் ஸ்தோத்திரம். நம பரஸ்மை புருஷாய மாயையா வின்யஸ்தனானா தனவே குணாத்மனே நமஸ்வரூபானுபவே நிர்துத திரவியக்ரியாகாரக விப்ரமோர்மயி.
பரமபுருஷாயா நமஹா, பராத்பரனான தேவரீருக்கு நமஸ்காரம். மாயையா விந்யஸ்த நானாதனவே குணாத்மனே, மாயினாலே அநேக விதம் அவதாரத்தின் தேவரிக்கு குணாத்மனே குணத்து கடலானவனே பரஸ்மை நமஹா. நமஸ்வரூபானுபவேன நிர்துதா, உன்னுடைய ஸ்வரூபமானது பரம காண்டகனான ஸ்வரூபம். திரவியக்கிரியா காரக விப்ரமோர்மை, சம்பதை சம்பத்பேதமானது திரவியத்தை உண்டு பண்றது. ஏனாகமாத்மா யதனம் வினிர்மிதா தாத்ராயதோயம் குணசர்க சங்கிரகா. நான் பிரம்மாவை எதிர் பிரம்மாவால் நிர்மிக்கப்பட்ட இந்த செடி கொடிகள் எல்லாத்தையும் சயேமமாம் ஹந்து முதாயுதஸ்வதா உபஸ்திதோயம் சரணங்கமாஷ்டயே. பிரம்மாவை முடிச்சுரைன்னு தந்திருந்தான். நீங்கள் தாத்ராயதோயம் குணதத்த சங்கிரக சகேவமாம் ஹந்தமுதாயுதாஸ்வரா உபஸ்திதோன்யம் சரணங்கமாஷ்ண. இங்க யாரண்டு போட்டான்? நீயே பிரம்மாவாய் வந்திருக்காய், பரமபுருஷனா இருந்திருக்காய். பரமபுருஷன் மேல போய் சொன்னா யாருண்ட போகட்டும், ஆனா நீயே காப்பாத்தணும். ஏதராதாவசரிச்சராச்சரம், இவர் ஒருவன் இந்த சராச்சரத்தை உண்டு பண்ணினானோ சோமாயா ஆத்ம ஆத்மாஷ்டயா விதத்யா, அவரை மாயினாலும் தர்க்கத்தாலும் நீ எல்லாத்தையும் சிருஷ்டி பண்ணியிருக்காய். அவனே பெருமாள் தானே, பெருமாள் அவதாரம் தானே. தஜைவ சோயம் கில கோப்த உத்தியதகா கதன்னுமாம் தர்மபரோச்சி காம் சதி. நான் தர்மத்தை வழியில் இருந்துருக்கேன், என்னை யார் காப்பாத்துறான்? அவர் அத்தையை திரும்பி பத்தி அத்தையே சொல்றான். நூரம்பரேஷ சமீஹிதம் ஜனைஹி தன்மாயையா துர்ஜேயா கிருதாத்மபிஹி. நீதான் நம்ம பேர் விட்டாள் காப்பாத்திரம் எம்பெருமான் எப்பேர் விட்டவரா? சங்கடம் வந்துட்டு வெங்கடரமணா அப்படின்னு தான். அப்படி என்ன என்ன கஷ்டம் வந்தப்ப எல்லாம் வந்தண்டியவராப்பா, நானும் ஆறு மாதிரி வந்திருக்கேன். தலட்சதே யஸ்தகரோதகாரயத்து யோனேக ஏக பரதஸ்தி ஈஸ்வரகா. பின்ன பண்ணியிருந்து முன்ன ஆகப்போகிறது எல்லாம் உனக்கு தெரிஞ்ச விஷயம். இந்த மாதிரி கோவிச்சிடக்கூடாது. சர்க்காதியோஸ்யானுரண விதி திரவியக்கிரியாகாரக சேதனாத்மபிஹி.
உண்டு பண்ணினவன் நீயே, கருணை பண்றவனும் நீயே, சக்திமான் நீயே. திரவியக்கிரியாகாரக சேதனாத்மபிஹி சம்பத்துண்டு பண்றவனும் நீயே, காரியங்கள் உண்டு பண்றவனும் நீயே. தஸ்மை சுமன்னத்த நிருத்த சக்தையே நம பரஸ்மை புருஷாய வேதசே. எல்லாம் உண்டு பண்ற வேதசே பிரம்மாவுக்கு நமஸ்காரம், பரபிரம்மத்துக்கு நமஸ்காரம். சம்ஸ்தாபீஷ்யன் அஜமாம் ரசாதலாத் அபியஞ்சகாராபியசாதிசூகரகா. வராக அவதாரத்தை பண்ணி போன அவதாரத்துக்குள்ளே என்ன மேல இருந்து எடுத்துட்டு வந்தாய். கோட்டு வராகமென்றாய் விலங்கோட்டிடக் கொண்டவென்றாய் அப்படி இருந்தார். அபாம் உபஸ்தே மைனாம் வியவஸ்திதாக பிரஜாபவானத்தில் கிலா. இந்த ஜனங்களையும் நீதானே காப்பாற்ற வேண்டியது. சவீரமூர்த்தி சமபூத்தராதரோ யோமாம் பயசுக்ரசரோ ஜிகாம்சசி. வீரமூர்த்தியாய் பூமியை சுமக்கிறவன அடியனுக்கு நீ பால கற்க வேண்டியது என்று இருக்கிறதெல்லாம். நூனம் ஜனைரீஹிதமீஸ்வராணாம் அஸ்மத்விதைஸ்தத் குணசர்க்கமாயையா. நீதான் இந்த மாயையினாலே என்னுடைய அஜ்ஞானத்தையும் போக்க வேண்டியது. நஜ்ஞாயத்தே மோகித சித்தவாத்மபிஹி தேப்யோ நமோ வீர யசஸ்கரேப்யகா. நீ வீரன், சூரன், யசஸ்ஸுள்ளவன், உன்னுடைய இது யாருக்கும் தெரியாது, அது எனக்கு தெரியும். நீதான் நம்மளை காப்பாற்றணும். அஸ்மத் லக்ஷ்மி வல்லவரியும் தாம் வந்தே குருபரம்பராம். இந்த ஸ்தோத்திரத்தோட இந்த அத்தியாயம் முடிகிறது.